வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: லட்சத்தீவுக்கும் மாலத்தீவுக்கும் இடைப்பட்ட இடங்களில் நிலை கொண்டிருந்த வளிமண்டல சுழற்சி தொடர்ந்து சற்று மேற்கே நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரை இன்று டிசம்பர் 8, 9, 10ஆம் தேதி வரை தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் ஓர் இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இரவு நேரங்களில் குளிராகவும் பகல் நேரங்களில் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். டிசம்பர் 10ஆம் தேதி வரை பகலில் வெயில் சற்று அதிகரித்த வண்ணமாக இருக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 10ஆம் தேதி வரை இரவு நேரங்களில் குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் சுமத்ரா தீவுக்கு மேற்கு பகுதியில் நிலை கொண்டிருந்த காற்றுச் சுழற்சி நேற்று டிசம்பர் 7ஆம் தேதியே காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்தது. இந்த நிகழ்வு வடமேற்காக நகர்ந்து வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்தாலும் உடனே செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே வடமேற்காக நகர்ந்து வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இலங்கைக்கு கிழக்கு புறமாக டிசம்பர் 12ஆம் தேதி நிலை கொண்டு, மேலும் இலங்கைக்கு தெற்கு புறம் நிலை கொண்டிருக்கும் உயரழுத்தம் டிசம்பர் 12ஆம் தேதி இலங்கை தரை மீது ஏறிய பிறகு மீண்டும் இலங்கைக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி செயல் இழந்து ஒரு காற்று சுழற்சியாக டிசம்பர் 13ஆம் தேதி இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது ஒரு காற்று சுழற்சியாக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு திரிகோணமலையில் தரையேறி மன்னார் வளைகுடாவில் இறங்கி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் இந்த நிகழ்வு செயல் இழந்து இலங்கைக்கு தெற்கு புறமாக டிசம்பர் 13ஆம் தேதி நிலை கொண்டு டிசம்பர் 14ஆம் தேதி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் வரும் நாட்கள் டிசம்பர் 10ஆம் தேதி நள்ளிரவு முதல் மழை தமிழகத்தில் கிடைக்க இருக்கிறது. முதல் மழை சென்னை, மன்னிக்கவும், புதுச்சேரி, நாகப்பட்டினம் இந்த கடல் ஓரங்களில் மழை தொடங்க இருக்கிறது டிசம்பர் 10ஆம் தேதி இரவு நேரங்களில். மேலும் அதிகாலைக்குள் டிசம்பர் 11ஆம் தேதி அதிகாலைக்குள் டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே மழை தொடங்கிவிடும். கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், மேலும் திருவாரூர், தஞ்சாவூர், கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை 10 மணிக்கு பிறகு சென்னைக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னைக்கு கனமழையாக கிடைத்து கொண்டிருக்கும் வேளையில் டெல்டா மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மயிலாடுதுறை, நெய்வேலி, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மேலும் கும்பகோணம் இந்த இடங்களுக்கு சில மணி நேரங்கள் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். மேலும் மழையின் தீவிரம் சற்று குறைந்து கனமழை நாள் முழுவதும் தொடர் மழையாக கனமழை, மிதமான மழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். மேலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், மதுராந்தகம், விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது காலை 10 மணிக்கு பிறகு. மேலும் மாலை நேரங்களில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த மாவட்டங்களுக்கும் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழை முதலில் தொடங்கினாலும் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தெற்கே ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த மாவட்டங்களுக்கும் மாலை நேரங்களில் மழை தொடங்கி இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது மதியமே மழை லேசான மிதமான மழை தொடங்கினால் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கும் மதிய நேரங்களில் மழை தொடங்கி மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 11ஆம் தேதி, டிசம்பர் 12ஆம் தேதி அதிகாலைக்குள் தென் மாவட்டங்கள் முழுவதுமே லேசான மிதமான மழையாக தொடங்கிவிடும். மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள் முழுவதுமே டிசம்பர் 12ஆம் தேதி அதிகாலைக்குள் லேசான மிதமான மழையாக தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 12ஆம் தேதியை பொறுத்தவரை தொடர்ந்து கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாக தொடர் மழையாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை என்பது சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், மேலும் ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 12ஆம் தேதி கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 11ஆம் தேதியே திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் 11ஆம் தேதி மதிய நேரங்களே மழை கிடைத்தாலும் மாலை நேரங்கள் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 12ஆம் தேதியும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், கும்பகோணம், நெய்வேலி, மயிலாடுதுறை, சீர்காழி, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 12ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, மதுரை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், திண்டுக்கல் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் டிசம்பர் 12ஆம் தேதி மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. மேலும் டிசம்பர் 13ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதிய மாலை நேரங்களில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, மேலும் ராமநாதபுரம், திண்டுக்கல், தேனி, கோயம்புத்தூர், மேலும் திருச்சி மேற்கு பகுதி, கரூர், திருப்பூர் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழையாகவும், நீலகிரி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதியத்துக்கு பிறகு சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு முற்றிலுமாக மழை விலக வாய்ப்புள்ளது. மாலைக்கு பிறகு டெல்டா மாவட்டங்களுக்கு படிப்படியாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நள்ளிரவுக்கு பிறகு படிப்படியாக டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை விலக வாய்ப்புள்ளது. டிசம்பர் 13ஆம் தேதி. டிசம்பர் 14ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் மதியத்துக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே, பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. டிசம்பர் 14ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு முற்றிலுமாக இந்த சுற்றின் மழை தமிழகத்தில் விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். டிசம்பர் 10ஆம் தேதி நள்ளிரவு நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு மழை லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. சென்னைக்கு அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழையாகவும் காலை 10 மணிக்கு பிறகு கனமழையாக தொடரும் வேளையில் டெல்டா மாவட்டங்களுக்கு மிக கனமழை ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் காலை 10 மணிக்கு பிறகு ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த மாவட்டங்களும் காலை 10 மணிக்கு பிறகு மழை தொடர வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களில், மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்களுக்கும் காலை 10 மணிக்கு பிறகு மழை தொடங்கினாலும் மதிய மாலை நேரங்களில் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் மதிய நேரங்களில் மழை தொடங்கினால் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் டிசம்பர் 12ஆம் தேதி அதிகாலைக்குள் தென் மாவட்டங்கள் முழுவதும், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் டிசம்பர் 12ஆம் தேதி மாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இந்த இடங்களும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு கனமழை, விட்டு விட்டு லேசான மிதமான மழை என்று மாறி மாறி தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 12ஆம் தேதி. டிசம்பர் 13ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்குத்தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மதியத்துக்கு பிறகு சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை படிப்படியாக விலக வாய்ப்புள்ளது. மாலைக்கு பிறகு டெல்டா மாவட்டங்களுக்கு மழை விலகும். டிசம்பர் 13ஆம் தேதி மாலைக்கு பிறகு கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 14ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் தென் மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கு தெற்கு பகுதி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைத்தால் மதியத்துக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 14ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கு மழை முற்றிலுமாக விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவு பகுதியில் டிசம்பர் 14ஆம் தேதி காற்றுச் சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு வேகமாக தமிழகத்தை நோக்கி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக அந்த நிகழ்வு அதிகபட்சம் காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை மட்டுமே தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வும் பெரிய நிகழ்வாக தீவிரமடைய வாய்ப்பில்லை. அதிகபட்சம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை மட்டுமே தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 14ஆம் தேதி சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும். டிசம்பர் 15ஆம் தேதி இலங்கைக்கு கிழக்கு புறமாக நிலை கொண்டிருக்கும். அந்த நிகழ்வு வடமேற்காக பயணித்து டிசம்பர் 16ஆம் தேதி இலங்கைக்கு தெற்கு வடக்கு புறம் நிலை கொண்டிருக்கும். ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டிருக்கும். டிசம்பர் 16ஆம் தேதி மாலைக்கு பிறகு நாகப்பட்டினத்துக்கு தெற்கு புறமாக தரையேறி டிசம்பர் 17ஆம் தேதி அரபிக்கடலை சென்றடையும். வேகமாக தீவிரமடைந்து வேகமாக தமிழகம் ஊடாக பயணிக்கும் என்பதால் அந்த நிகழ்வு டிசம்பர் 16ஆம் தேதி அதிகாலை முதலே சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை உள்ள கடல் ஓரங்களில் அதிகாலை மழை கொடுக்கும். காலை 10 மணிக்கு பிறகு படிப்படியாக மழை தீவிரமடைந்து மதிய மாலை நேரங்களில் கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்குமே டிசம்பர் 16ஆம் தேதி மதிய நேரங்களில் கனமழையாக தொடங்கும். மாலை நேரங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, மேலும் கடலூர், மயிலாடுதுறை, சீர்காழி, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், கும்பகோணம், நெய்வேலி, திருவாரூர், மேலும் திருவண்ணாமலை, வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாகவும் கடல் ஓரங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம் அன்றே. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கும் அன்று இரவுக்குள் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்கும் வரை ஒரு டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றுலா மாவட்டங்களுக்கு கனமழை, மிக கனமழை தொடர் மழையாக கொடுக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு வேகமாக பயணிக்கும் என்பதால் அன்று மாலைக்குள் கர்நாடக எல்லோர மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவுக்குள் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 17ஆம் தேதி வட மாவட்டங்கள் முழுவதுமே தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. டிசம்பர் 17ஆம் தேதி நிகழ்வு அரபிக்கடல் சென்ற பிறகு தென் மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் அதிகபட்சம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்பில்லை. காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். வங்கக்கடலுக்கு வரும் நிகழ்வு அடுத்தடுத்து பெரிய நிகழ்வாக தீவிரமடைய வாய்ப்பில்லை. அதிகபட்சம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை மட்டுமே தீவிரமடையும். இதன் காரணமாக காற்றின் வேகம் வருகிற நாட்களில் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் ஆகவும் 45 முதல் 55 கிலோமீட்டராகவும் இடையிடையே காற்று வீசக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் இப்போதைக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமைந்தாலும் வருகிற நாட்களில் கடல் அலை வேகமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மீன்பிடிக்க வருகிற நாட்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.